Dear friends and children, வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு, எனக்கு நிறையா வியூஸ் வரதில்லை, அதனால் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் விட்டு போச்சு. இருந்தாலும் இந்த ஃபிலாசபி படிக்கிறவங்களுக்கு போ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போடுறேன். Phylosophy and religion. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சீக்கிய மதம். சீக்கிய மதத்தினுடைய தொடர்ச்சி ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், படித்து பாருங்கள். சந்த் சாஹிப் அப்புறம் மீரி பீரி என்ற கருத்து ஒத்து அமைந்தாலும் அந்த அளவு மேட்டுக்குடி தன்மையுடையதா இது அமையவில்லை அப்படிங்கிறார். பிளாட்டோவின் தத்துவ அரசன் அதீத அறிவுடைய லட்சிய ஆட்சியாளர். பிளாட்டோவின் கருத்து மேலிருந்து தோற்றம் பெறுகின்றது. சீக்கிய கருத்து வாழ்வு நிலையிலிருந்து தோன்றுகிறது. அவர்கள் வந்து எளிய மனிதன் மனிதனுடைய கருத்துக்களை தான் சொல்றாங்க சீக்கிய மதத்தில். எளிய மனிதனை எவ்வாறு காப்பாற்றுவது? உலகமெனும் பெருங்கடலை கடப்பது எப்படி? அன்பான கடவுளே, உன்னில் நான் அடைக்கலம், என்னை காப்பாற்றுவாயாக என்று குரு கிரந்தம் பக்கம் எட்நூத்தி ஐம்பத்தஞ்சுல சொல்லியிருக்காங்க. கபீர் ஒரு முறை கூறுகிறார். கபீர்தாசர் உங்களுக்கு தெரியும். கபூ கபீரின் கேள்விகளுக்கு சந்த் சிப்பாஹி விடையாக அமைகிறது. மற்றொரு இடத்தில் குருநானக் மனித வாழ்வின் அடிப்படை பிரச்சனைகளை பின்வருமாறு கூறுகிறார். கபீரும் கூட உருவமற்ற அந்த மதத்திற்குத்தான் அவர் கூறுகின்றார். கடவுளுக்கு உருவம் இல்லை அப்படின்னு தான் கூறுகிறார். கடவுளை கடவுளை பிரிந்திருப்பதே துயரங்களில் பெரியது. மற்றொரு துயரம் பசியும் வறுமையும் ஆகும். அடுத்தது கொடுங்கோலின் தாக்குதல் ஆகும். பாருங்க எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டாக சொல்றாரு. ம் கொடுங்கோல் ஆட்சி நடந்தா மக்களுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. சந்த் சிப்பாஹி என்பது மனிதனின் மேற்கூறிய மூன்று அடிப்படை பிரச்சனைகளின் விடையாக குரு நானக்கால் இனங்காட்டப்பட்டது. சடங்கு பற்றிய சீக்கிய கொள்கை. இப்போ சீக்கியர்களுக்கு அவங்க வந்து இந்துவும் கிடையாது, முஸ்லீமும் கிடையாது. அதனால் அவங்களுடைய சடங்குங்கிறது எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். சடங்கியல் என்பது பண்பாட்டு வரலாற்றில், குறிப்பாக சமய வரலாற்றில் குறிப்பிடப்பெறும் நுட்பமான பிரச்சனையாகும்.
சடங்குகள் குறியீடு செலவாகும். குறிப்பிட்ட சில கருத்துக்கள், நம்பிக்கை, வரலாற்று அனுபவங்கள் எல்லாவற்றையுமே குறியீடுகள் சுட்டுகின்றன. குறியீடுகள் கருத்துக்களுடனான தொடர்பை இழக்கும் பொழுது அவை வெறுங்கும் வெறும் சடப்பொருளாகி விடுகின்றன. இந்நிலையில் சடங்குகள் வெறும் வெளி அடையாளங்களாகி விடுகின்றன. வெறும் குறியீட்டியம் என்பது ஒரு பண்பாட்டை காப்பதை விட அப்பண்பாட்டின் தேக்கத்தினையும் தாழ்வையும் காட்டும். சடங்குங்கிறது என்னங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காங்க. இந்திய வரலாற்றில் ஆன்மீகத்திற்கும் சடங்குகளுக்கும் இடையிலான நீண்டதொரு போராட்டத்தை போராட்டத்தினை காண முடியும். பழமையான இந்தியாவில் வேதங்களில் சிக்கலான முறைகளை உடைய சடங்குகளையும் அச்சடங்குகளை நிகழ்த்துபவர்களாக பூசாரிகளையும் அமைந்தனர். உபநிடதத்தின் சில பகுதிகள் புறச்சடங்குகளை விமர்சித்துள்ளன. உபநிடதங்கள் சடங்குகளை பற்றிய அறிவு என்று வெறும் பெயர் மற்றும் வடிவம் பற்றிய அறிவாகும் என கூறுகின்றன. இக்கருத்து உள்ளார்ந்த அறிவு அல்லது ஆன்மீக அனுபவத்துடனுக்கு இடமளிப்பதாய் உள்ளது. மொத்தம் இந்திய வரலாற்றில் சடங்குகளுக்கு எதிராக வலிமையான குரல் கொடுத்து புகழை பெற்றுள்ளது. சடங்குகளுக்கு எதிரான போராட்டத்தின் போதுதான் பௌத்த ஆன்மீகமானது உருப்பெற்றது. சடங்குகளுக்கும் புறத்தன்மைக்கும் மாறாக பதிலியாக மன தூய்மை, நேர்மையான வாழ்வு என்பன புத்தரால் உரைக்கப்பட்டன. பௌத்த சடங்குகளுக்கு எதிரான யுத்தத்தில் சிறந்த அறிவியல் போதனைகளும் பெற்றிருப்பது தற்செயலான முறை அல்ல. பௌத்தத்திற்கு கூறப்பட்டதே சீக்கியத்திற்கும் பெரும்பான்மையாகும். ஆன்மீகத்தனை வற்புறுத்தியதன் விளைவாக சீக்கியம் இந்தியா தோற்றுவித்த மிக உயர்ந்த மனிதான மனிதனை கௌதம புத்தரும் குரு நானக்கும் என கவி இக்பால் கூறுகின்றார். சீக்கியம் வேத சடங்குகளுடன் இடைக்கால பக்தி மரபின் சடங்குகளையும் எதிர்க்கிறது. பக்தி இயக்கங்கள் தொடக்கத்தில் கொண்டிருந்த ஜனநாயக பண்பை மீறி பிற்காலத்தில் நிலமானிய கோயில் கலாச்சாரத்தினை உறுதிப்படுத்தின. இந்தியாவில் குருநானக் மீண்டும் ஆன்மீகத்தினை சடங்குகளுக்கு எதிராக போராடினார். எந்த சமயத்தின் சடங்குகளையும் நான் பின்பற்றுவதில்லை. என் ஒரே பக்தி அவனை தியானிப்பது, அதாவது கடவுளை தியானிப்பது தான். சடங்குகள் தேவையில்லை அப்படிங்கிறார். இது குரு கிரந்தம்ல போட்டிருக்கு. குருநானக் கூறுகிறார். குரு நானக்கின் பாடல்களில் புறத்தன்மைகளை அறத்தூய்மையால் பதிலீடு செய்கின்ற பண்பை தொடர்ந்து காணலாம். இது வெளியிலிருந்து உள்நோக்கி இயக்கமாகும்.
பூணூல் அணிவதை குறித்து குருநானக் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாமா? வேத காலத்திலிருந்து இருக்கு பூணில் அணியும் ஒரு சடங்கு. அது ஒரு சமயத்தாரால் பின்பற்றப்பட்டு வந்தது. அதை பற்றி குருநானக் என்ன கூறுகிறார்னு பார்க்கலாம். இரக்கத்தை பஞ்சாக்கு, திருப்தியை நூலாக்கு, தூய்மையை கயிறாக முடிச்சிடு, அதுவே ஆன்மாவின் உண்மையான பூணூல். எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கார். இரக்கத்தை பஞ்சாக்கு, திருப்தியை நூலாக்கு, தூய்மையை கயிறாக முடிச்சிடு, இதுவே ஆன்மாவின் உண்மையான பூணூல். குரு கிரந்தம். இதை போன்றே மனித அன்பை மசூதியாக்கு, நேர்மையை பிரார்த்தனை விரிப்பாக்கு, நேர்மையும் உழைப்பையும் குரானாக்கு, பணிவை சுன்னத்தாக்கு, உயர்ந்த நடத்தையே இரம்சான் நோம்பாக்கு. இவ்வாறு இருப்பவனே உண்மையான முஸ்லீம். ஹிந்து முஸ்லீம் எப்படி இருக்கணும்னு அவர் சொல்றார். உலக வாழ்வானது நமது அனைத்து பூஜைகள் உருவ வழிபாடுகளை விட மதிப்புமிக்கது என்று உணர்த்தும் கபீரின் அழகிய பாடல் ஒன்று குரு கிரந்தத்தில் உள்ளது. பூக்காரி இதழ்களை கொய்கிறாள். ஒவ்வொரு இதழிலும் உயிர் இருப்பதை அறிவாளா? எந்த கடவுள் சிலைக்காக இந்த இதழ்கள் கொய்யப்பட்டனவோ அது உயிரற்றது. கடவுள் என்பது உயிருள்ள கடவுள். பிரம்மாவே இதழ், விஷ்ணுவே காம்பு, சிவனே மலர். இம்மூன்று கடவுள்களை நீ கொய்து விட்டாய். எந்த கடவுளை நீ வணங்குவாய் அப்படி கேட்கிறாரு கபீர்தாசர். கபீர்தாசருடைய தோகையில நிறைய வருது இந்த மாதிரி. சரி, உண்மை பிரத்யட்சமானது, மிக முக்கியமானது உண்மை. பதினைந்தாம் நூற்றாண்டில் தோன்றிய சீக்கியம் உண்மை எனும் கருத்தாக்கத்தை மீண்டும் மறு உயிர்ப்பு செய்கிறது. உண்மை என்பது சச் என்னும் சொல்லால் குரு கிரந்த பாடல்களில் குறிப்பிடப்படுகிறது. சத், சச்சா என்ற சொற்களாலும் குறிப்பிடப்படுகின்றன. சத்குரு, சச்சா பாதுஷா என அடைமொழியாகவும் பல இடங்களில் வழங்கப்படுகிறது. குருநானக்கின் ஜபுஜி என்னும் முக்கிய பாடல் பகுதியில் அவரது தேடல்களின் முதல் கேள்வியாக உண்மையானவனாக எப்படி வாழ்வது என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த கேள்வியிலேயே உண்மை என்பது வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பிரச்சனையாக முன்வைக்கப்படவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. உண்மையாக வாழுதல் எப்படி? வாழ்க்கை உண்மை எது? வாழ்வோடு பொருந்திய நிலையான உண்மை எது என்பவையே அக்கேள்வி விரி. உண்மையானவன் என்பதற்கு சச்சியார் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. சச்சியார் என்பது சீக்கிய சமயத்தின் அடிப்படை கருத்தாக்கங்களில் ஒன்று.
குருமுகன் என்ற மற்றொரு சொற்பயன்பாடு சீக்கியத்தில் உண்டு. குரு வழி நடப்பவன் என்று இதற்கு பொருள். சச்சியார், குருமுகன் ஆகிய சொற்கள் சீக்கிய நெறியை முறையாக பின்பற்றுவரை குறிக்கிறது. உண்மை என்பது மிக உயர்ந்தது ஆயின் உண்மை நடத்தை அதனினும் உயர்ந்தது என்று குருநானக் குறிப்பிடுவார். உண்மை என்பது ஒரு கொள்கை கோட்பாடாக, வெறும் ஞானமாக இங்கு கொள்ளப்படவில்லை. மாறாக அது ஒரு வகை நடத்தையாக பிரத்யட்சப்படுகிறது. உண்மை பிரத்யட்சமானது என்ற கருத்தை உண்மைக்கும் மானா மானாது என்று கருத்திற்கும் மாற்றானதாகும். இந்த இருவகை கருத்துக்களின் பொருளை தெளிவாக தெரிந்து கொள்வது அவசியமாகும். வேத உபநிடதங்களில் தொடங்கி சங்கர அத்வைதம் வரையிலான வைதீக தத்துவ தேடல்களில் ஒரு அடிப்படை பண்பு உண்மை. அழகாக கொண்டு வந்திருக்காங்க, படித்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மறக்காமல் ஃபுல் எபிசோடையும் படித்து பாருங்கள், அதில் தான் உங்களுக்கு நல்லா புரியும். அத்வைதத்தின் சூட்சுமமானது என்ற அவர்களது கருத்தாகும். உண்மை என்பதை அம்மரபு பிரம்மம் என கொண்டது. அது உலகிற்கும் நாம் காணும் வாழும் தினசரி வாழ்விற்கும் அப்பாலை நிலையில் மட்டுமே நிலவ முடியும் என்ற வைதிக மரபு கருதியது. உண்மை என்பது உலகின் பண்பல்ல, உலக மறுத்த பின் அடையும் நிலை என்று அது வரையறுத்தது. இதுவல்ல இங்கல்ல என்று பொருள்படும் உபநிடத சொல்லை தொடர்ந்து இம்மரபு தே நெறி மா நெறி மார்க்கம் என்று வரையறுக்கப்படும். சங்கர வேதாந்தம் உலகைக் கண்டு அஞ்சியது. அது மாற்றங்கள் நிறைந்ததாய், தெளிவற்றதாய், குழப்பம் மிக்கதாய், முரண்பாடு கொண்டதாய் அதற்கு தோன்றியது. எனவே இத்தகைய பண்புகள் கொண்ட உலகில் அது உண்மையை காணவில்லை. உண்மைக்கு மாறாய் நிலைத்ததாய் எந்தவித முரண்பாடிற்கும் இடமற்றதாய் இருக்க வேண்டுமென அது விதித்திருந்தது. இவையே சூக்குமம் உண்மையின் பண்பு. சூட்சுமம் சொல்றோம் இல்லையா, அதுதான் சூக்குமம் நீங்க கொடுத்துருக்காங்க. உண்மையின் பண்புகள். நாம் முன்பே குறிப்பிட்டபடி சங்கருக்கு வெளியேயும் சங்கரருக்கு பிறகும் இந்திய மரபில் மற்றொரு திசை வழி நிலவி வந்தது. அது உண்மை பிரத்யட்சமானது என்று கூறும். இதனை இதி மார்க்கம் என்று கூறுவர். உண்மை இங்கு இவ்வுலகில் இருக்கிறது என்று இது கூறும் சீக்கிய சிந்தனை இதி மார்க்கம் எனப்பட முடியும். உண்மையை உலகோடு பொருந்திய நிலையில் உலகியல் வாழ்வியல் உண்மையாக அது காண விழைகிறது.
உலகோடு பொருந்திய நிலையில் உண்மையை காணும்போது அது முன்போல் ஸ்பஷ்டமாக, தெள்ளத் தெளிவாக, முரண்பாடின்றி விளங்குகிறது. சொல்ல முடியாது, விளங்கும் என்று சொல்ல முடியாது. வேறு வார்த்தைகளில் சொல்வதானால் உண்மை முடிந்த ஒன்றாக இல்லாமல் நிரந்தர நிகழ்வு போக்காக இங்கு அமையும். சீக்கியத்தில் உண்மை அல்லது யதார்த்தம் என்பது பச்சை பசேலென நீண்டு நெடிதுயர்ந்து விளங்கும் ஒரு மாபெரும் மரத்திற்கு ஒப்பிடப்படுகிறது. அம்மரம் வானத்தை தொட்டு நிற்பது ஆயின் பூமியில் ஆழ வேர் பதித்து அது ஒரு உயிருள்ள மரம். வேர் நுனிகள் தொட்டு அதன் உயிர் உடலெங்கும் கிளைத்தோறும் இலைகள் தளிர்கள் தோறும் படர்ந்து பரவி நிற்பது. சின்னஞ்சிறு பசுத்துளிகள் அந்த மரத்தின் மிகப்பெரிய உயிர் முனைப்பாய் புதிதாய் இன்னும் வளரும். உண்மை ஒரு மாபெரும் மரம் என்பது போல அது நிரந்தர வளர்ச்சியாய் புதிய படைப்பாய் வாழ்வாய் பிரத்யட்சமாய் காட்சி தருவது. முன்பு சூட்சுமம் உண்மையை தேடும் பொழுது முரண்பாடுகளாகப்பட்ட கூறுகள் இப்பொழுது பிரத்யட்ச உண்மையின் பன்மிய வெளிப்பாடுகளாய் தோற்றம் தருகின்றன. சூக்குமம் உண்மைக்கு மாறாக என்று பெருமை கொண்ட நிலையை உற்று நோக்குகிறது. அது படைப்புத்தன்மை அற்றது, செயற்பாடற்றது, புதியதை தராது என இப்போது புரிகிறது. சீக்கியம் பல்வேறு எதிர்வுகளை பயன்படுத்தி உண்மையின் பிரத்யட்ச பண்பை சுட்டிக்காட்டும். உண்மை ஒன்று, அதன் வெளிப்பாடுகள் பல. அது உருவமற்றது, உருவம் கொண்டது, அது நிலைத்தது, நிரந்தர செயல்பாட்டில் இருப்பது என உலகத்தை கடந்தது, உலகினுள்ளும் வாழ்வது என எதிர்வுகளை ஒன்று கூட்டி உண்மையின் பிரத்யட்ச பண்பை சுட்டிக்காட்டும் ஒரே உண்மையை ஒருங்கமைய காட்டுவதற்காகவே இவ்வாறு எதிர்வுகள் பயன்படுத்துவதாக ஒரு குரு கிரந்தம் கூறுகிறது. குரு கிரந்தத்து உண்மைக்கு எவ்வளவு டெஃபினேஷன் கொடுக்குறாங்க பாருங்க. உண்மையில் உலகுக்கும் உண்மைக்கும் இடையில் கற்பிக்கப்பட்டிருந்த எதிர்வை சீக்கியம் கடக்க முயல்கிறது. உலகு வேறு உண்மை வேறு என்ற நிலை இப்பொழுது இல்லை. உண்மையை உலகிற்குள்ளேயே உள்ளது. உலகினைப் போலவே உண்மையும் மாற்றங்களுக்குள்ளாகும், நிகழ்வை போக்கும். அது எப்பொழுதும் புத்தம் புதியது. வாய்வின்ஸ்கி என்ற சீக்கிய இறையியலார் இதனை கீழ்கண்டவாறு வர்ணிப்பார். ஒரு தடாகத்தில் தினசரி முகிழ்க்கும் மொட்டுகள் என அவர் உண்மையை காண்பார். மொட்டுகள் இன்று முகிழ்த்தலை புதியவை, இன்னும் மலராதவை, முழுவதும் மலர்ந்து விரிய வேண்டியவை. உண்மை இங்கு யதார்த்தமாக மட்டுமின்றி அதன் வாய்ப்புகளாகவும் காட்டித் தருகிறது.
உண்மை உலகு என எதிர்பட்டிருந்த இருமைவாத சிந்தனைக்கு மாறாக ஒரு ஒருமைவாதத்தை சீக்கியம் முன்வைக்கிறது. இங்கு இறைக்கருத்து, உலகம், மனிதன், உடல், இயற்கை ஆகிய அனைத்து கூறுகளுமே உறவு கொண்ட ஒருமைப்பாக, பரஸ்பர தன்மை கொண்ட அமைப்பாக விளங்குகின்றன. ஒன்றுக்கொன்று தொடர்பு. இவற்றுக்கிடையில் வேறுபாடுகள் உள்ளன. ஆனால் எதிர்ப்புகளும் ஏற்றத்தாழ்வுகளும் இல்லை.